Hello guys, welcome back to my channel A1 recipes. இன்னைக்கு A1 ரெசிபீஸில் நாகர்கோவில் ஸ்டைல் மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் மீன் குழம்புக்கு மசாலா அரைச்சிக்கலாம். நான் அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு பவுலுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். 15லேருந்து 20 சின்ன வெங்காயம், 6 வரமிளகா, நெக்ஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் முழு கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 10 மிளகு சேர்த்து தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சிக்கலாம். ஓகே, இனி நம்ம குழம்பு செஞ்சிடலாம். குழம்பு செய்கிறதுக்கு நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். மண் சட்டியில் 2 பச்சை மிளகா, 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி மீன் குழம்புக்கு அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை கரைச்சி இதோட சேர்த்துக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். நான் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். கை வச்சு இதை நல்லா கலந்துக்கலாம். நெக்ஸ்ட்டு மண் சட்டியை கேஸ் ஸ்டவ் மேலே வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த மீனை எங்கள் ஊர் பக்கம் கோவாஞ்சின்னு சொல்லுவாங்க. சில ஊரில் வந்து ஊளின்னு சொல்கிறாங்க. உங்கள் ஊர் பக்கம் என்ன சொல்கிறாங்கங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வாஷ் பண்ணி வச்சிருக்கிற மீனை குழம்போட சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த குழம்பு செய்யும் போது உங்கள் தேவையை பார்த்து நீங்கள் காரம் உப்புலாம் குறைச்சி கூட்டி சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லாவே நுர கூட்டி வருது. இனி லிட்டு போட்டுக்கலாம். ஒரு 10 மினிட்ஸுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி லிட்டு போட்டுக்கலாம். ஒரு 10 மினிட்ஸுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். குழம்பு ரெடி ஆயிருச்சு. இனி லாஸ்ட்டாக கருவேப்பிலை தூவிடலாம். இந்த குழம்பு செய்யறதுக்கு ஒரு ட்ராப் ஆயில் கூட தேவையில்லை. இது அவ்வளோ ஹெல்த்தியான மீன் குழம்பு. இனி சர்வ் பண்ணிடலாம். சாதம், சேனை கிழங்கு வறுவல், சுரைக்காய் பருப்பு கூட்டு. நாகர்கோவில் ஸ்டைல் ஸ்பெஷல் மீன் குழம்பு. ஆயிலே சேர்க்காத ஒரு மீன் குழம்பு, ஒரு ஹெல்த்தியானது மீன் குழம்பு. இந்த மெத்தட் மீன் குழம்பை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.